டாக்டர் பேட்ச் வந்து அலோபதி டாக்டர், ஹோமியோபதி டாக்டர், அதுக்கப்புறம் ஒரு சித்தர் போல தனியாக போயிட்டு பல இண்டிஜினியஸ் பீப்புள்னு சொல்லக்கூடிய ட்ரைபல் பீப்புள், அப்புறம் காட்டில் வாழக்கூடியவங்களுக்கு மூலயமாக நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. கண்டுபிடிச்சதன் விளைவாக அவர் ஒரு ரசவாதியாக இருந்திருக்கிறாரு, ஒரு அக்கல்ட்டா இருந்திருக்காரு, அதாவது ஒரு மெஜிஷியன், அதாவது மிராக்கிள் பண்ணக்கூடியவனா இருந்திருக்காரு, ஹீலரா இருந்திருக்காரு. ஆஹ் தியானத்தில் ஆழ்ந்து சிந்தித்து ஆழ்ந்து உள்ள போய் புத்தருடைய மார்க்கம், கிறிஸ்துவோட மார்க்கத்தெல்லாம் ஒருங்கிணைத்து தன்னை உணர்தலை பற்றி மிக தெளிவாக அவர் புத்தகங்கள்ல heal thyself, free thyself, know know your செல்ஃப்ன்ற மாதிரி you suffer of your செல்ஃப்னு சொல்லியிருக்காரு. அதுல மைய புள்ளி என்னன்னா, இவருக்கு கொடுத்திருக்கிற முப்பத்தெட்டு மலர் தீர்வுகள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா விதமான நோய்களுக்கும் தீர்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இனி வரும் காலங்கள் வரை இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வரைக்கும் இருந்த நிலை வேற, இருபத்தொன்னுக்கு இருக்கிற மேல இருக்கிற நிலை வேற. ஏன் அப்படின்னா நிறைய அதிர்வலைகள் மாற்றங்கள் ஏற்பட்டதின் காரணமாக பெரிய அளவுல மலர்த்தீர்வுகள் நமக்கு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலும் அன்றாட பிரச்சனைகளிலும் நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சமூக பிரச்சனைகளிலும் ஆன்மீகத்தில் தேடல் உள்ள மனிதர்களிடத்திலையும் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. நிகழ்த்தி அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நடத்தி கொண்டிருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இது மலர் மருந்தினுடைய எளிய முறை. ஒன்றும் இல்லை, காலையில எந்திரிச்சு மலரை அந்த மலரை கைப்படாமல் பறித்து ஒரு ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்லக்கூடிய ஜொன தண்ணி எடுத்து அதில் போட்டு மூணு மணி நேரம் வெயிலில் வச்சு அதை அதை அந்த தன்மை மாறாமல் இருப்பதற்காக பிராண்டியோ ஸ்பிரிட்டோ கலந்து வச்சு அது மதர் டிஞ்சர்ன்றோம். அதாவது நேரடியாக வெயிலில் வைத்த தண்ணியை எடுத்து ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் ஸ்பிரிட்ல கலந்தா அது மதர் டிஞ்சர். அதுல இருந்து ஒரு ஒரு அஞ்சு டிராப் எடுத்து ஒரு ஐம்பது எம்எல் பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணால் அது பேர் வந்து ஸ்டாக் எசன்ஸ். அதுலேருந்து நீங்கள் நேரடியாக பயன்படுத்தலாம், இல்லாட்டி பில்ஸில் போட்டு பயன்படுத்தலாம். இதுதான் வந்து முறை. இது எல்லாரும் ஈஸியாக பயன்படுத்தலாம்னு அவரோட புத்தகங்கள் வாயிலாக ப்ரிப்பரேஷன் ஆஃப் ரெமெடிஸில் கிளியர் பண்ணிட்டார். இப்போ நம்ம அதை தயாரிக்கணுமா? நேரடியாக நேரடியாக நான் போய் தயாரிக்கணுமானா என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. சாதாரணமாக நம்மளுடைய ஹோமியோ ஷாப்பில் எடுத்துன்னு போய் பேர் எழுதி கொடுத்தா ரெமெடி கொடுக்குறாங்க. ஐம்பது ரூபாலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் அந்த வேரியேஷன்ல இருக்கு. லிக்விடாக இருக்கும்போது ஒரு நூற்றம்பது ரூபா லெவலில் வருது, பில்ஸாக இருக்கும்போது ஐம்பது ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுது. எந்த பிராண்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி எப்படி இது செயலாற்றுதுன்னா, ஒரு பில்ஸ், அதாவது சுகர் பில்ஸ்ல ஒரு பில்ஸ் போட்டாலும் ஒரு டிராப்பு கால் டம்ளர் தண்ணியில போட்டாலும் ஒரே வேலை தான் செய்யும். ஒண்ணு, குழந்தை முதல் எல்லா வயதினருக்கும் அளவு வித்தியாசம் இல்லாமல் நம்ம எடுக்கலாம். ஒன்றும் டோசேஜ் வந்து அதிகமானாலோ குறைவானாலோ எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி ஒரு மனிதன் மூன்றுக்குலேருந்து ஐந்துக்கு ஒரு குள்ள இருக்கிற ரெமடியை எடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு பின்னாடி, டீ காஃபி சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு பின்னாடி, இதெல்லாம் எந்த விதமான விதிமுறைகளும் இல்லை. இந்த மலர்த்தீவுக்கு உட்கொள்ள முடியவில்லைனால் உடம்புல ஸ்ப்ரே ஸ்ப்ரேயா போட்டுக்கலாம். இல்லை கட்சிப்ல ஒரு பத்து பால்ஸ் போட்டு அந்த தண்ணியை தண்ணியில போட்டு அந்த தண்ணியிலேயே தண்ணியை கர்ச்சீப்ல வச்சு உடம்புல தேய்க்கலாம். வீட்டில் ஸ்ப்ரே பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு அதிர் அதிர்வினைகளை இணைத்து செயல்படுத்தலாம், தனியாகவும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு மனச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாம் வந்து அதை வித்தியாசமான முறையில பயன்படுத்தலாம். இது எப்படி ஆக்ட் பண்ணுது அப்படின்னா, அலோபதி வந்து பிசிக்கல் பாடியில ரச, அதாவது உட்கொள்ளும் போது ரத்தமாகி ரத்தத்திலிருந்து ரசமாகி வேலை செய்யும். சித்தா வந்து ரசத்துல வேலை செய்யும். நிறைய ரத்தத்துல இருந்து நேரா ரத்தத்துக்கு போகாம நேரா வந்து ரசம் சொல்லக்கூடிய உடம்புல இருக்கிற லிக்விட்ஸ் அதுல வந்து செயல்படும். ஹோமியோபதி மென்டல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மனநிலையில மன சமிக்கைகள் குறியீடுகளை வைத்து வேலை செய்யும். ஃப்ளவர் ரெமெடி ஆன்மாவில வேலை செய்யும். அதனாலதான் டாக்டர் பேட்ச் என்ன சொல்றாருன்னா, flower heals through the soul அப்படின்றார். உங்களுடைய ஆன்மா வழியாக மலர்கள் உங்களை குணப்படுத்துகின்றன. அவ்வளவுதான். அப்போ நாம கேள்வி என்ன வருது, ஏன் நமக்கு பதட்டம் வருது ஃப்ளவர் ரெமடியை சூஸ் பண்ணும் போது அப்படின்னா, இதை வைத்துக்கொண்டு நான் எதனா சாதித்து விடுவேன், என் குடும்பத்தை மாற்றி விடுவேன், என் பிரச்சனையை தீர்த்து விடுவேன், என்னுடைய குடும்பத்துல இருக்கிற பசங்களை நல்லா படிக்க வச்சிருவேன், என் பசங்களுக்கு நல்லா கல்யாணம் ஆயிடும், என்னோட குடும்ப பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னா இது பெரிய அளவுல வேலை செய்யாது. நிஜமா வேலை செய்யாது. எப்ப நீங்க என்னுடைய அதிர்வலைகளையும் என்னுடைய குறைகளையும் எங்களுடைய குற்றங்களையும் என்னுடைய மனநிலையும் பார்த்து என்னை நான் மாற்றிக்கொள்ளுவேன் அப்படின்னு ஒரு அணுகுமுறையை ஃப்ளவர் ரெமடிக்குள்ள வரும்பொழுது நீங்கள் பார்த்திராத, நினைத்திராத, நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத திடுக்கிடும் மாற்றங்களை நிகழ்த்தும். இதுதான் ஒரு மைய புள்ளி.
பிரெயின்லெஸ் அறிவுநதி அறிவுநதியுடைய மையப்புள்ளி தான். அதன் விளைவாக தான் இவ்வளவு பெரிய மாற்றங்களை நாம் நிகழ்த்திருக்கோம். மாற்றம் நிகழ்வதற்கான காரணம் என்னவென்றால், நாம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய மலர் தீர்வுகள் உங்கள் பிரச்சனைக்கானதல்ல, உங்கள் நோய்க்கானதல்ல, உங்களுடைய கூட பசங்க படிக்கிறதுக்கானதல்ல. ஏன் படிக்க மாட்டான் பையன், அவனுடைய மனதுக்குள்ள நம்ம என்ன பண்றோம்னா ரிசல்ட் கொஞ்சம் வெளியே வெளியே பெரிஃபரின்னு சொல்லக்கூடிய வெளியில் வெளி ஓட்டத்திலே மட்டுமே வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே வருகிறோம். உள்ள போய் உள்ள டீப்பா போய் பார்க்கவே இல்லை. அதனாலதான் நம்ம பிரச்சனையை வந்து தீராம அறாம வந்து அது பாட்டுக்கு இழுத்துக்கிட்டே வருது. டாக்டர் பேட்ச் ஒரு இடத்துல சொல்றாரு, உங்களுடைய இந்த ஃப்ளவர் ரெமெடிஸ் பிரபஞ்சத்திலிருந்து தெய்வீக அதிர்வலைகளை வெள்ளமென உடலில் பாய் பாயச் செய்து உங்களுக்குள்ள இருக்கிற சிறு தவறுகளை திருத்தி உங்களோட நோயையும் பிரச்சனைகளையும் சரி பண்றது அப்படின்னு சொல்றாரு. It is a divine frequency. முப்பத்தெட்டு டிவைன் ஃப்ரீக்வன்சிஸ். இன்னொன்று, நம்மளுடைய மலர் தீர்வுகள்ல நம்மளுடைய முறையில, அதாவது த பிரெயின்லிஸ்ட் அறிவுநதி வைத்திருக்கிற அந்த முறையில பாத்தீங்கன்னா, நாம வந்து ரெகுலரா இருக்கிற சிஸ்டத்துக்கும் ரெகுலரா இருக்கிற புத்தகத்துக்கும் அப்பாற்பட்டு இன்ட்யூஷன் வழியில ஒரு சில விஷயத்த சொல்லியிருக்கிறோம். அது மிகப்பெரிய அளவுல உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு பல பேரோட வாழ்க்கையில மாற்றம் நிகழ்த்து. அது ஒண்ணு. டோசேஜ் பொறுத்த வரைக்கும் தப்பான ரெமெடி எடுத்தாலும் எந்த தவறான நிகழ்வுகளும் நிகழாது. காலையில செய்யறது சில பேர் ரொம்ப ரொம்ப தெரிந்தவர்களே கேட்டா, இது மூணு டோஸ் போடலாமா சார், இது நாலு டோஸ் போடலாமா சார், நாலு டிராப் போடலாமா சார் எல்லாம் கேட்குறேன். ஒரு டிராப் போட்டா வேலை செய்யும். காசு கொடுத்து வாங்க முடியாதவங்க ஒரு டம்ளர் எடுத்து அந்த பெயரை சொல்லி ஊதி அந்த த தண்ணியை குடித்தா வேலை செய்யும். கையில கையில அந்த பேரை எழுதுனா வேலை செய்யும். பேப்பர்ல எழுதி க நம்ம பாக்கெட்ல வச்சுனா வேலை செய்யும். க நம்ம வந்து அதை உச்சரித்து உச்சரித்து கொண்டே பார்வை மூலமாகவும் குணப்படுத்தலாம். பார்த்து உச்சரித்து கொண்டே பார்வையை பார்த்துட்டே இருந்தோம்னா அந்த ஹீலிங் ப்ராப்பர்ட்டி இன்க்ரீஸ் ஆகும். மலர் தீர்வுகள் என்பது இருக்கிற தெய்வீக அதிர்வலைகளை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள கூடிய ஒரு வழிமுறை. எல்லாரையும் சமநிலைக்கு எடுத்துட்டு வந்துருக்கு. எனக்குள்ள இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு ஒரு மதம் என்பது என்னுடைய அகங்காரம், எனக்குள்ளே இருக்கிற ஒரு கல்வி என்பது என்னுடைய அகங்காரம், எனக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய பணம் என்பது எனக்கு என்னுடைய அகங்காரம். நான் இதெல்லாம் கடந்து ஏதுமற்ற ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்தவன் என்பதை இந்த மலத்தீர்வுகள் ஒரு இரண்டரை ஆண்டு காலத்துல நிறைய பேரோட வாழ்க்கையில நிகழ்த்தி இருக்கு. இதுக்கப்புறம் நிகழ்த்தணும் இல்லை, நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது, நிகழ்த்தி விட்டது.
அப்போ நம்ம ஒவ்வொரு சிஸ்டத்துலையும் நம்ம ஒவ்வொன்றிலையும் காம்பினேஷன்ஸ் போடுறதுக்கான காரணம் என்னன்னா, சிஎம் போட்டோம், சிஎம்சி போட்டோம், சிஎம்சிஓ போட்டோம், ஐஆர்டபிள்யூ சிஎம்சிஓ போட்டோம், ஆர்ஏஎஸ் டபிள்யூசிசிசி போட்டோம், அதுக்கப்புறம் ஐஓபி போட்டோம், ஐசிஹெச் போட்டோம். எல்லா காம்பினேஷன் போடுறதுக்கான காரணம் என்ன, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அதிர்வலையில இருப்பாங்க. இந்த சிஎம் காம்பினேஷன் ஒரு குறிப்பிட்ட நபர்களை சென்றடைந்திருக்கும், சிஎம்சிஓ ஒன்று அடைந்திருக்கும், இப்போ லேட்டஸ்டா போல ஹெச்ஆர்ஹெச்எஸ்சி ஒரு சிலர் அடைந்திருக்கும். அப்போ நம்மளோட நோக்கம் என்னவா இருக்குதுன்னா, எல்லா மக்களுக்கும் சென்று சேரப்படக்கூடிய ஒரு விஷயங்களாக நம்ம அமைக்கணும்ன்றது இத்தனை காம்பினேஷன் போட்டிருக்கோம். இந்த காம்பினேஷன் எடுத்து எடுத்து பழகிய ஒருத்தர், கூர்ந்து உள்ளே போய் கொண்டிருக்கிற ஒருத்தர், ஒரு கட்டத்தில் ஒரு ரெமடி ரெண்டு ரெமடியில நின்று ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எந்த ரெமடியும் தேவையில்லைன்ற நிலையில தன்னுடைய மனதை மட்டுமே கவனித்து கொண்டு மனதுக்கு அப்பால் கடந்து நின்று இந்த பிரம்மமாக இந்த பிரபஞ்சமாக நிற்கக்கூடிய தன்மையை எடுக்கணும் இந்த மலத்தீர்வு. இதுதான் வந்து மலத்தீர்வுகளுடைய அல்டிமேட். அடுத்து ரெமடி கத்துக்க வச்சு கத்துக்க வச்சு கத்துக்க வச்சு பழக வச்சு அதுலயே மூழ்க வச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு மனங்களையும் திருத்தி வாழ்க்கையை வந்து இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்க்கையை கொண்டாட வைத்திருக்கிறோம். வாழ்க்கை என்பது life is a cel celebration, life is easy, life is a existential bliss. மிகப்பெரிய ஒரு வரம் நம்மளுடைய வாழ்க்கை என்பது. இதை வந்து ஆணித்தனமாக பல்வேறு இடத்தில் பதிவு செய்து கொண்டே வருகிறது பிரெயின்லிஸ்ட் அறிவுநதி. வாழ்க்கை என்பது வெற்று படகல்ல, இது கொண்டாட்டத்துக்கான ஒரு நிகழ்வு. என் வாழ்வு என்பது ஒரு கொண்டாட்டம், ஒரு திருவிழா, எ செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்றது. எல்லா செலிப்ரேஷனிலும் எல்லா கொண்டாட்டத்திலையும் மலர்கள் இருக்கும். மலரின் வழியாக நாம் கொண்டாட்டத்தையும் பிரம்மாண்டத்தையும் மகிழ்வையும் ஆனந்தத்தையும் தன்னை உணர்தலையும் பெற்றுக்கொண்டிருக்கோம். அதனாலதான் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ல ஒவ்வொரு கோணத்திலையும் நம்ம வந்து என்னை நோக்கிய பயணம் என்று, ஏன் என்னை நோக்கிய பயணம் அப்படின்னா, மலர்கள் வழியே மலர்கள் மலர்களை தொட்டால் உங்களை நீங்கள் தொட்டு விடுவீர்கள், உங்களுடைய சுயத்தை தொட்டு விடுவீர்கள், உங்களை நீங்கள் பார்த்து விடுவீர்கள். மலர் என்பது உங்களை பார்க்கும் முப்பத்தெட்டு வகையான உங்களை பார்க்கும் கண்ணாடி. உங்களை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் மலர்கள் வழியாக உங்களை பார்த்து கொள்ளலாம். கண்ணாடியில வேற பிம்பம் தெரியாது. மனமற்றவன் கண்ணாடியில் பார்க்கும் பொழுது மனமற்றவனாக இருப்பான், அவனுக்கு உருவம் தெரியாது. அதுதான் முழுமையான மலரின் தன்மை வரும்பொழுது எந்த மலரின் தன்மை தன்மையும் இல்லாத ஒரு மனிதனாக அவன் இருப்பான். அப்போ நம்ம பார்க்கும்போது உலகில் இருக்கிற தன்னை உணர்ந்த குணமா குருமார்கள் தனக்கு பின்னாடி ஒரு பட்டத்தை வச்சுக்க மாட்டான், முன்னாடியும் பட்டத்தை வச்சுக்க மாட்டான். அவனு அவனுங்க வந்து ஒரு ஒரு பூ எப்படி பூத்து மரணிக்கிறதோ, பூத்து அது வந்து தன் நிலையை கடந்து விடுகிறது. அந்த மாதிரி ஒரு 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 phenomena, Guru is a phenomena, ஒரு நிகழ்வு.
குரு என்பவர் ஒரு நிகழ்வு, உங்களுக்குள்ளே ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்தி விட்டு சென்று கொண்டிருப்பவர். தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள மாட்டார் எதிலையும். நான் சித்தன் என்றோ, நான் வந்து மிகப்பெரிய ஞானி என்றோ, நான் நான் மிகப்பெரிய ஜென் குரு என்றோ, நான் மிகப்பெரிய மனிதன் என்றோ தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளவே மாட்டார். அவர் அவர் உங்களுக்குள் மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவார். அந்த நிகழ்வானது உங்களுக்கு மிகவும் வாழ்க்கையில் பிறப்பை விட இறப்பை விட மிகவும் நுட்பமான ஒரு நிகழ்வாக அது அமையும். அதுதான் குருவோட வேலையை, மிக நுட்பமான நிகழ்வாக அமையும். அதனாலதான் குரு இஸ் ஒரு மிரர்ன்றாங்க. இங்க நம்ம நிறைய நம்ம நிறைய இடம் வெளியே பார்க்கிறோம். குருன்னு சொல்லக்கூடியவர் எல்லாம் தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டு, தனக்கு தனக்கான கூட்டத்தை சேர்த்து கொண்டு, தனக்கு நிகழ்ந்த நிகழ்வுகளையும் ஒரு அகங்காரமா மாட்டிக்கொண்டு அதற்கான விஷயங்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். வருங்காலத்தில் இதெல்லாம் அருந்துவிடும். ஏனென்றால் Guru is an existential phenomena. உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி, ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தி உங்களை பூக்கச் செய்பவர். அதுதான் இந்த ஃப்ளவர்ஸ் பண்ணுது. இந்த பிரெயின்லிஸ்ட் அறிவுநதி இத்தனை காலங்களாக பண்ணி பண்ணி கொண்டு வருகிறது. மேலும் நுட்பமான அறிவு கடந்த நிலையில் நின்று மனமற்ற நிலையிலே உங்களை பயணிக்க செய்யும்.